இலங்கையின் 77வது சுதந்திர தின நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் தேசிய கீதம் tamil மொழியில் இசைக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். தேசிய கொடி ஏற்றப்படும் போது சிங்கள மொழி மூலம் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட நிலையில் அணிவகுப்புகள் அனைத்தும் முடிவுற்ற பின்னர் tamil மொழி மூலமும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இதே நேரம் பல் கலாசாரம் கொண்ட நாடு என்பதனால் ஒவ்வொரு கலாசாரத்தின் கலைகளும் சிறப்பியல்புகளையும் நடனம், பாடல், நாடகம் போன்றனவும் இடம்பெற்றதோடு பாதுகாப்பு படைப்பிரிவுகளின் அணிவகுப்புகளும் இடம்பெற்றிருந்தன. இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க,
සුවිශේෂී නිදහස් දිනය. අතීතයේ දෙස බලාගෙන සැමරූ නිදහස් දිනයන් වෙනුවට මෙවර අපි නිදහස් දිනය සමරන්නේ අනාගතය දෙස බලාගෙන. උතුරේ දකුණේ නැගෙනහිර රට මැද ජනයා අනාගත පොහොසත් ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයක් ගැන, නූතන ශ්‍රී ලාංකීය ජාතියක් ගැන එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ.
இதை நாட்டை அதிகமாக நேசிக்கும் மக்களின் உயிர் தியாகம், வியர்வை, இரத்தம், கண்ணீரால் இந்த நாட்டை எதிர்காலத்திற்கு இட்டுச் செல்லும் பொறுப்பு எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது போன்று எதிர்காலத்தில் அந்த கௌரவ பொறுப்பை உங்களிடம் ஒப்படைப்போம். ஆனால் இன்று 2025 பிப்ரவரி 4ஆம் திகதி 77 ஆண்டுகளுக்கு பிறகு காலனித்துவத்திலிருந்து சுதந்திரம் பெற்று தேசிய சுதந்திரத்தை கொண்டாடும் உங்களுக்கு நான் ஒன்றை உறுதியளிக்க வேண்டும். நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப் போகும் நாடு வரலாற்றால் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நாடாக அன்றி நீங்கள் உலக பிரஜையாக வாழ விரும்பும் பிரஜை என்ற உங்கள் கௌரவத்தை மதிப்பளிக்கும் மேம்பட்ட கலாசாரத்துடன் கூடிய ஒரு நாடாக அமையும். மேலும் மனித நாகரிகம் இதுவரை அடைந்துள்ள அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் அறிவுசார் சாதனைகள் இந்த இலங்கை நாட்டு பிரஜையாக அனுபவிப்பதற்கான உங்களது உரிமையை உறுதிப்படுத்தும் நாடாக அமையும் என்றார்.
1948 පෙබරවාරි 4 වෙනිදා අපේ රටට අප වෙනුවෙන් තීරණ ගැනීමට අවශ්‍ය දේශපාලන නිදහසක් හිමි වුණා. ඉන්දියන් සාගරයෙන් වට වූ මේ දූපත ස්වාධීන රාජ්‍යයක් ලෙස නැගී සිටීමට සැපරීම ආරම්භ කරන්නේ අද වැනි දවසක. සුවහසක් වීරෝදාර මිනිසුන්ගේ ලේ කඳුළු දහදිය මතින් අද දක්වා අප පැමිණ සිටිනවා.
இதே நேரம் நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் சுதந்திர தின நிகழ்வுகள் சிறப்பாக இடம்பெற்றிருந்ததோடு சிறப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன.